வணக்கம், இது மறுபக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் திருஞானம் இணைந்திருக்கிறார். வணக்கம். வணக்கம் திரு.
வணக்கம்.
நேற்று உச்சநீதிமன்றத்தில் விஜய் தரப்பிலிருந்து, தவெக தரப்பிலிருந்து நடந்த வாதங்களை பார்த்திருப்பீங்க. அவங்க வந்து நாங்களாக போகல, எங்களை போலீஸ் தான் அனுப்பி வச்சது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பார்க்கிறீங்க?
உச்சநீதிமன்றத்தை அவர்கள் அணுகுவதுங்கிறது இங்கே அமைக்கப்பட்டுள்ள விசாரணையை தவிர்ப்பதற்கான எல்லா முயற்சியும் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையில் அவர்கள் செய்தது அராஜகம் என்பது தமிழ்நாடு மொத்தத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. நாட்கள் ஆக ஆக விஜய்க்கு எதிரான விமர்சனங்கள் அதிகமாயிட்டே வருது, நிறைய வீடியோக்கள் வெளிவருது. இந்த நேரத்துல பிஜேபி தயவில் உச்ச நீதிமன்றத்தில் ஏதாவது சலுகை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு முயற்சி தான். அதுல காவல்துறை சொல்லிதான் அவர் புறப்பட்டாருங்கிறதுலாம், அது என்ன சொல்றது, பொறுப்புகளை தட்டி கழிப்பது அப்படிங்கிறது அவருடைய இயல்பா. காவல்துறையே சொன்னதாங்கிறது ஒரு கேள்வி. சொல்லியிருந்தால் கூட ஒரு தலைவர் என்ன செய்வாரு, தன்னால் இவ்வளவு பெரிய துயரம் நடந்திருக்கும் போது நான் ஸ்பாட்ல இருந்து என்னன்னு பார்க்க போறேன்னா, எந்த தலைவர், ஒரு தலைவரை விடுங்க, ஒரு மனிதரே அப்படிதான் செய்ய முடியும். எதுக்கும் பொறுப்பேற்று கொள்ளாமல் செய்தியாளர்கள் கேட்கும்போது கூட எந்த
என்டையர் தலைமையும் போ சொல்லுவாங்களா என்ன காவல்துறை? அப்படியே விஜய ஒருவேளை அபாதத்துக்காக, அதாவது இது வந்து நீதிமன்றத்துல இப்படி பேசினா தான் கொஞ்சம் ரிலீஃப் ஏதாவது கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில நீதிமன்றத்துல எல்லா பாசிபிலிட்டிலையும் ஆர்கியூ பண்ணி பாக்குறது தான். அது அந்த அந்த வகையில பேசுறாங்கன்னு அதை புரிஞ்சுக்கலாம். இங்க போகும்போது திருச்சியிலையும் சரி சென்னையிலையும் சரி செய்தியாளர்கள் கேட்டாங்கல்ல அன்னைக்கு 27ஆம் தேதி இரவு.
இல்ல ஆமா,
அப்போ எந்த ரியாக்ஷனும் இல்லாம போனது என்ன? அது காவல்துறை சொல்லியா? மீடியால பேசாமலே நீங்க போயிடணும்னு சொன்னாங்களா காவல்துறை?
100% அவருடைய பொறுப்பின்மை தான். அது ஆணவத்தின் உச்சம்தான். ஒரு செய்தியாளர் திரும்ப திரும்ப கேட்கிறார், சார் இத்தனை உயிர் போயிருக்கு அப்படின்னு சொன்னா எந்த கவலையும் இல்லாமல் ஒரு சின்ன, அது வந்து ஒரு தமிழ்நாட்டின் கேள்வி, அது இந்த செய்தியாளருடைய கேள்வி இல்லை, தமிழ்நாட்டின் கேள்வி. நான் பதில் சொல்ல எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற திமிர்ல தான் போறாரு. நீங்க சொன்ன மாதிரி அவர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த அடுத்த கட்ட தலைமையும் தலைமறைவாயிடுச்சு. வாதா கொஞ்ச நாள்ல டெல்லியில ஒளிஞ்சுக்கிட்டாரு. அவரே சொல்றாரு, என் வீட்டை சுற்றி செய்தியாளர்கள் சூழ்ந்திருந்தீங்க, நான் வெளியில வரல அப்படின்னு சொல்லி அவரே ஒரு காரணமும் சொல்லிக்கிறார். 16 நாட்கள் துக்கம், இதெல்லாம் ஒரு சால்காப்பு தானோடைய ஒரு ஆணவத்தின் உச்சம்தான். ஆணவத்தின் உச்சம் விஜய் பொறுத்தவரை, மற்றவர்களுக்கு ஒரு அச்சம். ஏன்னா நடந்தது தப்பு, தமிழ்நாடே கொந்தளிச்சிருக்குன்னு தெரியும். ஸோ அதுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு ஒரு பக்குவமோ எதுவுமே இல்லாம அந்த அணுகுமுறை தான் இரண்டாம் கட்ட தலைவர். விஜய் பொறுத்தவரை துவக்கத்திலிருந்தே அவர் வந்து ஆணவத்தின் உச்சம்தான். அது வந்து நம்முடைய ஃபீல்டும் உருவாக்கி வைத்த ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆட்டிடியூட். அது நண்பர் ராஜகம்பீரன் சொல்லியிருந்தார், சினிமா ஹீரோஸ் வந்து அவங்க வளர்ப்பே அப்படி இருக்கும். ஒவ்வொரு நாளும் அவங்கள வந்து தங்க தாம்பாளத்துல தாங்குறாங்க ப்ரொடியூசர்ஸ். அவங்க கேரளத்துல இருந்து இறங்குனதுல இருந்து கூட பிடிக்கிறதுல இருந்து என்ன சட்டை மாட்டி விடுறதுல இருந்து எல்லாமே இப்படி ஒரு இந்த இது ஆட்டிடியூட் வந்து அவங்களுக்கு ஏதோ கடவுள் என்ற ஒரு நினைப்பு, அந்த மனுஷத்தன்மையே அழிச்சிருது. அதனால தனக்காக எத்தனை பேர் செத்தாங்க அதை ரசிக்கிற ஒரு குரூர மனோபாவத்துக்கு போயிடுறாங்க. அந்த மனோபாவம் தான் விஜயுடைய. அடுத்த கட்ட தலைவர்கள் அவங்க வந்து சொகுசா ஆட்சி அதிகாரத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை தவிர எந்த ஒரு பொறுப்புணர்வும் அவங்களுக்கு கிடையாது. ஒரு சாதாரண ஒரு ஈவென்ட் மேனேஜர் கூட ஒரு நிகழ்ச்சி நடத்தினா ஏன்னா இவ்வளவு கூட்டம் வருதுன்னா இதுக்கு என்ன மாற்று ஏற்பாடுகள், அவங்களுக்கு தண்ணி வசதி என்ன, பாத்ரூம் வசதிகள் என்ன, எல்லாம் யோசிப்பாங்க. அதுவும் அளவுக்கு மீறிய தாமதம், இவ்வளவு பெரிய கூட்டங்கும் போது எதை பற்றியும் கவலைப்படாத ஈவென்ட் மேனேஜர்ஸ் தான் ரெண்டாம் கட்ட தலைவர். இதெல்லாம் தமிழ்நாடு இதுவரை எதிர்பார்க்காத ஒரு அதிசயம் தான். இப்படியும் இருப்பார்களா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நம்ம உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்ட கேள்வி, தமிழ்நாட்டின் கேள்வி. இப்படி கூட ஒரு தலைவர் இருப்பாரா, இப்படி கூட ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருப்பாங்களா? அது இன்றைக்கு வரைக்கும் அந்த கேள்விகள் நீடிக்குது. இப்போ உச்ச நீதிமன்றம் வந்து டீட்டெயில் அபிடவிட் கேட்டிருக்கு. டீட்டெயில் அபிடவிட் கொடுக்கும்போது மேலும் மேலும் எக்ஸ்போஸ் ஆகிறது தான் வாய்ப்பு. ஏன்னா அபிடவிட்ல, டீட்டெயில் அபிடவிட்ல எதையும் மறைக்க முடியாது. இன்னைக்கு எல்லாமே ஆவணங்களா வந்துருச்சு, வீடியோஸா வந்துருச்சு. ஸோ இந்த டீட்டெயில் அபிடவிட்ஸ் எல்லாமே இவங்களுடைய பொறுப்பின்மைக்கு எதிராகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு
இல்ல, சிறப்பு விசாரணை குழுல தமிழ்நாடு காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகள் இருக்காங்க. அவங்க இருந்தாங்கன்னாலே அது வந்து ஒழுங்காக நியாயமாக நடைபெறாது அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி ஆர்கியூமெண்ட்டை உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா இல்லை. ஏன்னா அவங்களுடைய பார்வை என்னவா இருக்குன்னா, இப்போதைய நிலையில் நம்ம வந்து தமிழ்நாடு அரசு காப்பாத்தாது, பிஜேபி அரசு காப்பாத்து அப்படிங்கிற ஒரு நெருக்கடியை, அழுத்தத்தை, எதிர்பார்ப்பை பிஜேபி உருவாக்கிட்டு வருது. பிஜேபி தலைவர்கள் தான் மீண்டும் மீண்டும் இப்போ விஜய்க்காக பேசுறாங்க. முன்பு வந்து ஜோசப் விஜய் என்று கிண்டல் செய்தவர்கள், அவரை காண செய்தவர்கள் இன்றைக்கு தூக்கி பிடிப்பது விஜயைத்தான்.
அது மட்டும் இல்ல, விஜய்க்காக அங்க சிபிஐ விசாரணை கோரி உச்ச நீதிமன்றத்தை முதலில் நாடியதும் பிஜேபி தரப்பு தான். அவங்கள பொறுத்தவரை ஒரே ஒரு நோக்கம் தான், சிபிஐ விசாரணை என்று எடுத்துவிட்டால் விஜயை கையில் எடுத்துக்கொள்ளலாம், நாம சொல்றதெல்லாம் விஜய் கேட்டுதான் ஆகணும் அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை. விஜய் பொறுத்தவரை இப்போ வந்து தமிழ்நாடு அரசு நமக்கு எதிராக இருக்குன்னு நினைக்கிறார். அரசு அவர் நினைக்கிறது திமுக தலைமையை பற்றி நினைக்கலாம். பட் என்னை பொறுத்தவரை தமிழ்நாடு அதிகாரிகள், நீதித்துறை நியாயத்தோடு தான் நடந்தது. எந்த வித சார்பும் இல்லாமல் அவசரமும் இல்லாமல் தான் இது கையாளப்படும். ஆனா விஜய் பொறுத்தவரை அவர் செய்த தவறுக்காக ஒரு அச்சத்தில் இருக்கிறார். இந்த அச்சமான சூழலில் பிஜேபி RSS தன்னை காப்பாற்றி விடுமா என்ற ஒரு ஏக்கம் அவருக்கு இருக்கு. பிஜேபிக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு. விஜய்க்கு இருக்கக்கூடிய நெருக்கடியை வைத்து அவரை கையில் எடுத்துக் கொள்ளலாம். ஏன்னா பிஜேபியை சொல்லி இன்னைக்கு ஓட்டு கேட்க முடியாது. தமிழ்நாடு எதிர் மனநிலையில் தான் இருக்கு தொடர்ச்சியா. இப்போ விஜய் என்பவர் ஒரு முகமூடியோடு வருகிறார். ஏன்னா ஒரு சினிமா பாப்புலாரிட்டி இருக்கு. இதை வச்சு ஓட்டு அறுவடை செய்ய விஜய் என்ற ஒரு வாராது வந்த பரிசு அப்படின்னு நினைக்கிறேன் விஜய்.
சிபிஐ என்கொயரின்னு விஜய் தரப்புல இருந்து கேட்கல, பாரதிய ஜனதா கட்சி தான் கேட்குது. விஜய் தரப்பு வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதியின் கண்காணிப்புல ஒரு சுதந்திரமான விசாரணை தேவை அப்படின்னு தான் அவங்க கேட்கிறாங்க. இந்த அருணா ஜெகதீசன் கமிட்டி இருக்கக்கூடாது, அந்த எஸ்ஐடி சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட எஸ்ஐடி இருக்கக்கூடாது, உச்ச நீதிமன்றத்துல ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி தலைமையில ஒரு குழு வேணும் அப்படின்னு சொல்றாங்க.
அது வந்து
அதுல இப்ப இவங்க ஆர்கியூமெண்ட் படி பார்த்தா அந்த குழுல தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஆபீசரும், தமிழ்நாட்டுல வேலை பார்க்கிற எந்த ஆபீசரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க போல இருக்கு.
இல்ல, கடைசியில விசாரணையே கூடாதுன்னு போய் முடிகிறதா அப்படிதான் நம்முடைய கோரிக்கை இருக்கும். பட் அதாவது சிபிஐ விசாரணை அவங்க கேட்கலன்னு சொல்றீங்க. பட் நமக்கு வந்த செய்தி, ஒரு இறந்து போன ஒரு குழந்தையின் தந்தையின் பெயரில் உச்ச நீதிமன்றத்தை நாடியது தவெக தரப்பு தான்.
இல்ல இல்ல, நீங்க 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 முதல்ல சொன்ன மாதிரி பிஜேபி தரப்புல இருந்து கேக்குறாங்க, பிஜேபி ஆட்கள் மூலமாக கேக்குறாங்க, அந்த வழக்கறிஞர்கள் அதுக்காக வாதாடுறாங்க, பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் ஆதரவு அதுல ஆஜராகிறாங்க. அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா கொள்கை எதிரின்னு சொன்ன தவெக உச்சநீதிமன்றத்தை ஓய்வு பெற்ற நீதிபதியினுடைய விசாரணை தான் கேட்குதே தவிர சிபிஐ அவங்க கேட்கல.
நேரடியா கேட்கல, மறைமுகமா கேட்கல.
அவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டியா
ஏதாவது ஒரு வகையில் மத்திய அரசு நமக்கு உதவுமா அப்படிங்கிற அழுத்தத்துலதான் விஜயும் விஜய் கூட்டாளிகளும் இருக்கிறாங்க. இதை வந்து பயன்படுத்திக் கொள்வது அதிமுகவும் பாஜகவும் போட்டி போடுகிறாங்க. நேற்று ஒரு சுவையான செய்தி பார்த்திருப்பீங்க. எடப்பாடியாரோட கூட்டத்துக்கு வரவேற்பு போஸ்டர் தவெக தரப்புல ஒட்டியிருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து கஷ்டமா.
தவெக தரப்புன்னே சொல்லிடுறீங்களா? தவெக போஸ்டர் மாதிரி யாரோ ஒட்டிருக்காங்களா, தவெகவே ஒட்டிருக்காங்களா?
ஆமா, தவெகவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தவெகவோட அடிமட்டத்தில் இப்போது வந்து இதை ஒரு வாய்ப்பா யூஸ் பண்ணி அதிமுகவோட சேர்ந்தாதான் நம்ம உருப்படுவோம் அப்படின்னு நினைக்கிறோம். இதுதான் யதார்த்தம். விஜயோ அல்லது ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கோ அதுல மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். ஆனா அடிமட்டத்துல இருக்கிறவங்க இப்போ வந்து விஜய் ஆல்மோஸ்ட் எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு. அவர் வந்து தனித்து போட்டி முதல்வர் கனவுங்கிறதெல்லாம் நமக்கு வேலைக்காகாதுன்னு முடிவுக்கு வந்துட்டார். அதனால உள்ளூர் அளவில் அடிச்ச போஸ்டரா தான் தெரியுது. நல்ல சுவையான ஒரு விஷயம் இருக்கும். அதாவது எங்களுடைய கஷ்டமான நேரத்தில் எங்களுக்கு தோள் கொடுத்த கூட கிடையாது, தோள் கொடுத்த எடப்பாடியாரை வரவேற்கிறோம்னு சொல்லி போட்டு இதெல்லாம் கள நிலவரம் கொஞ்சம் மாற்றம் காணுது. ஏன்னா விஜய்க்கு ஏற்பட்ட எதிர்பாராத நெருக்கடியை பயன்படுத்தி கொள்ள அதிமுக ஒரு புறமும் பிஜேபி ஒரு புறமும் தீவிர முயற்சியில் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே
அந்த இடம் தான் வந்து புரியல. அவங்க ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில தானே இருக்காங்க.
ஒரே கூட்டணியில் தான் இருக்கிறாங்க.
ஆனா அவங்க ஒரு புறம், இவங்க அந்த கூட்டணிக்கு இவரை கொண்டு போக முயற்சி பண்றாங்களா, தனித்தனியாக எதையும் முயற்சி பண்றாங்களாங்கிறது புரிய மாட்டேங்குது.
பட் பிஜேபி பொறுத்தவரை தன்னுடைய கூட்டணிக்கு விஜய் வந்தா பலம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அதிமுக இருக்கணும், விஜயும் வரணும்னு நினைக்கிறாங்க. எடப்பாடியார் தரப்பு பொறுத்தவரை விஜய் வந்தா கடைசி நேரத்துல பிஜேபி கழட்டி விடவும் தயாரா இருக்கு. இது வந்து யதார்த்தம், கள யதார்த்தம். அப்படி ஒரு சூழல் வந்தா பிஜேபி அவங்க மற்ற மாநிலங்கள் செய்தது போல ஒரு அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க. ரெண்டு பேரையும் நெருக்கடி கொடுத்து பணிய வைக்கிறது அவங்க எல்லா மாநிலங்களையும் செய்யறதா தானே. அதிமுகவுக்கும் எதிரான வழக்குகள் ஏற்கனவே இருக்கு, இரட்டையில வழக்கு இருக்கு, விஜய் மேல வருமான வரி வழக்கு. ஸோ இதையெல்லாம் ஆயுதங்களா பயன்படுத்தவும் பிஜேபி தயாரா. பட்டு இந்த எல்லாமே ஒரு சில சுயநல முயற்சிகள் தான். அதிமுக தரப்பு வந்து விஜய் வந்தா ஜெயிப்பது ஈஸி அப்படின்னு நினைக்கிறாங்க. பர்சன்டேஜ் கூடும், ஜெயிப்பது ஈஸி. விஜய் வந்து பெரும்பாலும் வரதா இருந்தா ஒரு கண்டிஷன் வைக்கும் வாய்ப்பு, பிஜேபியை கழட்டி விடுங்க நான் வரேன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு. அப்படி ஒரு சூழல் வந்தால் கடைசி நேரத்துல பிஜேபி கழட்டி விடவும் அதிமுக தயாரா இருக்கு. இது ஒரு யதார்த்தம். பட் பிஜேபி அதை கவனமா பார்த்துட்டு இருக்கு. விஜய் வரணும், ஆனா அதிமுக கூட்டணிக்குள்ள வரணும், தன்னை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன்னா கட்டாயம் ஒருவேளை ஆட்சி கைகூடினால் அது கூட்டணி ஆட்சியா இருக்கணும், பிஜேபி அது உள்ள இருக்கணும். எதிர்காலத்தில் பிஜேபி டோட்டல் கண்ட்ரோல் எடுக்கணும். இதுதான் அவங்களுடைய அல்டிமேட்.
இதுல தெளிவா இருக்காங்க. இந்த கூட்டணி கணக்குகளில் விஜய் தரப்பு இன்னைக்கு ஒரு பெரும் குழப்பத்தில் இருந்து என்ன முடிவெடு குழப்பத்தில் இருக்குங்கிறது தான் யதார்த்தம்.
அவர் 17ஆம் தேதி கரூர் போவதாக தகவல் அப்படின்னு எல்லாம் ஊடகங்கள்ல போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த நிலைமையிலேயே அது என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரியல. 16 நாட்கள் கழிச்சுதான் எல்லா நடவடிக்கைகளும் அரசியல் நடவடிக்கைகள் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, தவெக பிரமுகர் சொல்றாரு, ஜெனரல் செக்ரட்டரி சொல்றாரு, தேர்தலுக்கான ஜெனரல் செக்ரட்டரி சொல்றாரு. சரி, புரிந்து கொள்ளக்கூடியதுதான். ஆனா கொடிகள் அரைக்கம்பத்துல போறது கூட அந்த மாதிரியான ஒரு அரசியல் மரபை கூட அவங்க கடைபிடிக்கல அப்படின்னா இது வந்து டோட்டலா இன்னொரு அரசியல் மரபை உருவாக்குவதற்கு முயற்சி செய்யறாங்களா? இந்த சடங்குகள்லாம் நமக்கு தேவையில்லைங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறாங்களா எப்படி?
இல்ல, நேற்று ஆதவ் அர்ஜுனா பேசுனது பாத்தீங்கன்னா 4-5 வாட்டி சொல்றாரு, 16 நாட்கள், 16 நாட்கள் கவலை, 16 நாட்களுக்கு அப்புறம் தான் பேசுவேன். இந்த 16 நாட்கள்ங்கிறது எனக்கு தெரிந்த இது வந்து துயரத்தை சந்தித்த குடும்பங்களுக்கான 16 நாள் அல்ல, இவங்களுக்கு தேர் பையிங் டைம், அலையன்ஸை முடிவு பண்றது. ஏன்னா அந்த நெருக்குதல் எல்லா கட்டத்திலையும் வருது. அதனால பாஜக அதிமுக கூட்டணியா அல்லது வெறும் அதிமுக கூட்டணியா இல்ல வேற என்ன முடிவா இப்படிங்கிறத முடிவெடுக்கிறதுக்கு they are buying time. இது மட்டும்தான் 16 நாள். வேற இவங்களுக்கு பொறுத்தவரை அந்த துயரத்தின் மீது ஒரு துளி கூட கவலை இல்லை. துளி கூட கவலை இருந்திருந்தால் இன்னைக்கு விஜய் அங்கே தங்கி இருப்பார், விஜய்க்கு அடுத்த கட்ட தலைவர்கள் நேரடியா பார்த்திருப்பாங்க, உள்ளூர் தலைவர்களாக போயிருப்பாங்க. ஆனா துயரம் நடந்த உடனே அடுத்த சில மணி நேரங்களில் அங்க போய் நின்றது திரு senthil balaji அவர்களும் சரி, அதிமுக தலைவர்களும் சரி, என்ன வேற எல்லா கட்சி தலைவர்களும் போய் பார்த்துட்டாங்க. இவங்களை பொறுத்தவரை அந்த ஒரு மனிதாபிமானமற்ற இரக்கமற்ற, ஒரு திருமா கூட சொல்லியிருந்தார், இப்படி கூட இரக்கமற்ற மனிதர்களா இருப்பாங்க. அப்படிப்பட்ட இரக்கமற்ற தலைமைதான் விஜய். அவருடைய கூட்டாளிகளும் அதே மாதிரி இருக்கிறாங்கன்றது ஆச்சரியமான விஷயம். ஜஸ்ட் பையிங் டைம். 16 நாள்ங்கிறது அவர் சொல்றது கரூர் மக்களின் துயரத்துக்கான 16 நாள் அல்ல. ஏன்னா அதுல அவங்க துளி கூட பங்கெடுத்து பையிங் டைம். 16 நாள்ங்கிறது கூட்டணியை நாங்கள் முடிவு செய்து எங்களுடைய ஸ்ட்ராட்டஜி முடிவு செய்யறதுக்கான இதுதான் உண்மை.
இன்னும் ஒரு செய்தி, இப்ப கடைசி நேரத்துல பேப்பர்ல பார்த்த செய்தி தான் அது. பொதுத்துறை வங்கிகள்ல தனியார் துறையினர் வந்து உயர் பதவிகளுக்கு நியமிக்கப்படுவார்கள்னு ஒரு முடிவு அரசு எடுத்திருக்கிறதாகவும், அதற்கு ஊழியர் சங்கங்களுடைய கூட்டமைப்பு கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறதாகவும் சொல்றாங்க. லேட்டரல் என்ட்ரின்னு அரசு பணிகளுக்கு கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அது அதனுடைய நோக்கம் என்னங்கிறதும் தெரிஞ்சு போச்சு. லேட்டரல் என்ட்ரியில வேற எங்கெங்கேயோ வேலை பார்த்துட்டு இருக்கிற நபர்களை வந்து ஒத்த கருத்துள்ள, அதை நான் ஒத்த கருத்துள்ளங்கிற கொட்டேஷனுக்குள்ள போட்டுறேன், அரச ஆளும் கட்சிக்கு ஒத்த கருத்துள்ள ஆபீசர்ஸ் எல்லாரையும் அரசு பணிகளுக்குள்ள போட்டு அரசை காவி மயமாக்கக்கூடிய வேலையை அவங்க செய்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பொதுத்துறை வங்கிகள்லயும் அதே மாதிரியான ஒரு டெண்டன்சிய அந்த முடிவை அரசு வெளியிட்டு இருக்குது. அரசு சொல்லி எப்படி பாக்குறீங்க? அந்த லேட்டரல் என்ட்ரிங்கிறதே ஒரு சிக்கலானதாக பாக்குறோம். அதுல பொதுத்துறை வங்கிகள்லயும் அதை கொண்டு வர்றது
இது வந்து என்ன சொல்றது, ஒண்ணு காவிமயமாக்கல், இன்னொன்னு அவங்களுடைய அம்பானி அதானி மயமாக்கல், இந்த ரெண்டு தான். ஏற்கனவே அரசு துறைகள்ல பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசு வந்து இதே மாதிரி லேட்டரல் என்ட்ரின்னு கொண்டு வந்துச்சு. முக்கியமா RSS சார்ந்த நபர்களை எல்லாம் IAS கேடருக்கு ஈக்குவலா உள்ள கொண்டு வந்து கேபினட் செக்ரட்டரி லெவலில் கொண்டு போய் என்ன, ஸோ பவர் கண்ட்ரோல் முழுக்க RSS கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சி தான் அது பெரும்பாலும் நடந்துச்சு. அது மட்டும் இல்லை, UPSC தேர்வே வந்து ஃபுல்லா கரப்டடா மாத்துறாங்க. அவங்களுடைய பயிற்சி நிறுவனங்களில் பயிற்சி பெற்றவர்கள் தான் அண்ணாமலை உள்ளிட்ட அவங்க தான் உயர் பதவிகளுக்கு வர முடியுங்கிறதை எப்போ கொண்டு வந்துட்டாங்க. அந்த ட்ரெண்ட் இன்னும் நாளுக்கு நாள் மோசமாயிட்டு. இது வந்து அரசு துறைகளில், வங்கிகளிலும் அதே கொண்டு வர்றது இன்னும் டேஞ்சர். அதாவது மொனோபொலிங்கிறது தான் இந்தியாவுடைய மிகப்பெரிய சாபக்கேடு. கிட்டத்தட்ட 16 லட்சம் கோடி ரூபாய் பெருமுதலைகளுக்காக தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. வேவர்ன்ற அந்த பட்டியலை தரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா அந்த பட்டியலை பார்த்தீங்கன்னா பெரும்பகுதி அம்பானி அதானிகளுக்கும் மோடி நண்பர்களுக்கு தான் தள்ளுபடி நடந்திருக்கு. ஸோ 16 லட்சம் கோடி, இன்னும் அதுக்கும் மேல இருக்குன்ற கருத்து
இல்ல, ஏற்கனவே அவ்வளவு தள்ளுபடி எல்லாம் செஞ்சிருக்காங்கல்ல. நீங்க சொல்ற மயமாக்குவதற்கு இருக்கிற ஆபீசர்ஸே அதைத்தானே செய்ய போறாங்க. நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதைத்தானே செய்ய போறாங்க. எதுக்கு தனியார்ல இருந்து ஆள் வந்து செய்யணும்?
இல்லை. இன்னும் அதை ஒரு நிறுவனமயமாக்குற ஒரு விஷயம் தான். இப்போ அந்த தகவலாக வெளியில வருதுல்ல, இவ்வளவு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணிட்டான்னு தகவல் வருது.
ஆமா சார்.
இன்னும் யார் யாருக்குங்கிற விஷயங்களோட அன்அபிஷியலா வருது. அது கூட வராம பண்றதுக்கான ஒரு முயற்சி தான். ஒரு சின்ன கிளாசிக் எக்ஸாம்பிள் பாருங்க. நேற்று முந்தா நாளும் நம்முடைய டெப்டி சிஎம் மகளிருக்கான சுய உதவி குழுக்களுக்கு ஃபண்ட் சப்போர்ட் நிகழ்ச்சியில பங்கெடுக்கிறார். அண்மையில் 1 லட்சம் கோடி ரூபாய் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வங்கி இணைப்பாக, கடன் இணைப்பாக தரப்பட்டிருக்கு. இது எவ்வளவு பெரிய சாதனை. அது மகளிர் ஒரு பவர்ஃபுல்லா மாறதே, எம்பவர்மெண்ட் பெறுவதே ஒரு பெரிய விஷயம். அவங்களுக்கு இந்த நிதி சப்போர்ட்டுங்கிறது கட்டாயம் கிராம அளவில் பெரிய மாற்றங்களை கொடுக்கும். இது வந்து திராவிட மாடல் அரசு பண்ணுது. அங்க வந்து ஒன்லி பெருமுதலைகள். அவங்களுடைய ரூலே பாத்தீங்கன்னா 3 மாதங்கள் EMI கட்டாத எல்லா தொழில் நிறுவனங்களும் சிறு தொழிலதிபர்கள் எல்லாம் அவங்கெல்லாம் NPN category பண்ணி அவனுக்கு அடுத்த கட்டத்துல எந்த வங்கி கடனும் கிடைக்காதுன்னு கொண்டு வந்துடுறாங்க. சரியா? அப்படி முடக்கப்பட்டவர்கள் எத்தனையோ பல்லாயிரம் பல்லாயிரம் தொழிலதிபர்கள். அதாவது தொழிலதிபர்கள் தொழில் முனைவோர், யங் ஆண்டர்பிரினர்ஸ் எல்லாரும் அப்படி நசுக்கிறாங்க. அதே நேரத்துல அம்பானி அதானிகளுக்கு பல லட்சம் கோடி ரூபாய் தள்ளுபடி செய்யப்படுது. ஈவன் LIC பணமே தூக்கி தரப்படுது. எப்போ ஹிண்டன்பர்க் ஊழல் அம்பலமான பிறகும் கூட, ஏன்னா இப்படி அநியாயம் பண்றவன் கொள்ளையடிக்கிறவன் அம்பானி அதானின்னு தெரிஞ்சப்புறமும் அவங்களுக்கு ஒரே ஒரு வங்கி ஒரே நேரத்தில் 50,000 கோடி கடன் கொடுக்கும். இதெல்லாம் in spite of their corruption.
SEBI தான் கிளீன் சீட்டு கொடுக்குது. அதுக்கப்புறம் அந்த அமெரிக்க நிறுவனங்கள் சொன்னதை எடுக்க முடியுமா?
SEBI தலைவர்களும் அப்படி, செபி தலைமையே அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க? அதனால இந்த மொத்த நிறுவனமும் ஒண்ணு காவி மயமாக்கல், இன்னொன்னு நீங்க சொல்ற மாதிரி ஏ மயமாக்கல், அம்பானி அதானி மயமாக்கல், இப்படி தெளிவா இருக்கிறாங்க. மோடி வந்து ஊழல் அற்றவர் ஊழல் அற்றவர்னு சொல்றாங்க. அது பிரசாந்த் பூஷன் தான் சொல்லியிருந்தாரு, அதானி செய்யக்கூடிய எல்லா ஊழலும் மோடியின் ஊழல் தான், ஏன்னா ஒரு ரியல் ஓனர் அவர் தான் அப்படிங்கிற அளவுக்கு சொல்ல. ஸோ இதுக்காக எல்லா பொதுத்துறை நிறுவனங்களையும் அடிமாட்டு விலைக்கு விற்கிறது. நான் நேற்று சொன்னேன், நேற்று முந்தா நாள் சொன்னேன், பீகார்ல 1000 ஏக்கர் நிலத்தை 1 ரூபாய் ஆண்டு வாடகைக்கு கொடுக்கிறது. இப்படி என்ன அநியாயம் உண்டோ எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் வங்கிகளில் உயர் பொறுப்புகளில் தனியார் அதிகாரிகளை கொண்டு வந்து வைக்கிறது. அந்த அதிகாரிகளே அம்பானி அதானி கம்பெனி அதிகாரிகளா இருக்கும். அவனுடைய CFO இவங்க தான் வந்து உட்காருவாங்க. இவங்களுடைய வேலையை பொதுமக்களின் பணத்தை மொத்தம் முழுக்க இந்த ஏ கூட்டத்துக்கு அள்ளி கொடுக்குறதான். அதை வந்து இன்னும் அபிஷியலா வெளியில தகவலே வராம பண்ணுவாங்க. இதுதான் நடக்க போறது. அதே நேரத்தில் தமிழ்நாடு ஒன்றிய அரசின் எல்லா தடைகளுக்கும் எதிராக, ஏன்னா நம்ம 1 ரூபா கொடுத்தா அவன் 29 காசு தான் தரான். ஏன்னா யூபிக்கு 3 ரூபா கொடுக்குறான், திருப்பி கொடுக்குறான். பீகாருக்கு 7 ரூபா திருப்பி தரான். ஆனா இங்க 1 ரூபா கொடுத்தா 29 காசு தான் திருப்பி. இவ்வளவு நிதி நெருக்கடிகளை வைத்துக் கொண்டு முடிந்தவரை எல்லாருக்கும் எல்லாமே அப்படிங்கிற கோட்பாட்டில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வங்கி கடன் ஒருங்கிணைப்பு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த அதிகாரிகள்லாம் போய் உட்கார்ந்துட்டாங்கன்னா இனி அதையும் செய்ய விட மாட்டாங்க. இது எப்படி பொதுத்துறை வங்கிகள் எப்படி மகளிர் சுய உதவி குழுக்கு பணம் கொடுக்கலாம், இந்த கேள்விகள் வரும். ஸோ இந்த நெருக்கடிகளை எல்லாம் எதிர்கொள்ளணும்னு சொன்னா இது போன்ற அணுகுமுறைகள் தனியார் என்ற பெயரில் தங்களுடைய கூட்டாளிகளை உள்ள கொண்டு வைக்கிறது. அரசு துறையில் ஏற்கனவே காவி மயமாக்கி வச்சிருக்கிறாங்க. மொத்தத்தையும் தங்களுக்கு வேண்டியவர்களுடைய ஒரு என்ன சொல்றது மொனோபொலிக்கு இட்டு செல்வதனுடைய ஒரு அடையாளம் தான்.
யாரு ஆட்சிக்கு வந்தாலும் பொருளாதார அதிகாரம் வந்து அந்த குறிப்பிட்ட சில நிறுவனங்களுடைய கையிலேயே இருக்கும். அவங்க இல்லாம ஓரணுவும் அசையாது அப்படிங்கிற நிலையை உருவாக்குற திசையை நோக்கி போகுது அப்படிங்கிற உணர்வு தான் நீங்க சொல்லும் போது கிடைக்குது. ஓகே, நாளைக்கு பேசலாம். முடிந்தால் நாளைக்கு அல்லது நாளை மறுநாள் பேசலாம். ரொம்ப நன்றி திரு.
நன்றி.